ஒரு மகான் நம்மளை பார்க்குறாருனாக்கா நயன தீட்சைன்னு பேர். கண்ணால் வந்துட்டு அவர் நயன தீட்சை எல்லாரையும் பார்த்துக்கிட்டே வர்றாரு. நான் கடைசியாக உட்காந்துருக்கேன், வந்து மேலே உட்காந்துட்டார். பாத கட்டை விரல் வந்துட்டு என் மேலே பட்டுன்னு 2 ஹவர்ஸ் பஜனை போகுது. அவர் அந்த இடத்த விட்டு எழுந்துக்கவே இல்லை. அப்படின்னா எனக்கு எவ்வளோ கொடுப்பனை பாருங்க.
இதே போல மக்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கும்போது அவர்கிட்ட என்ன விஷயங்கள்லாம் கேட்டு போலாம், எப்ப போய் அவரை வந்து வழிபடலாம்?
அந்த ஆசிரமம்குள்ளே போனாலே நமக்கு என்ன நமக்கு தேவை இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைச்சிடும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா சதா சர்வகாலமும் சொல்லிக்கிட்டு இருந்தாலே ராமபிரானை வழிபட்டதுக்கு சமம்.
குலதெய்வ வழிபாடுல வந்துட்டு வேற எந்த சாமியை வந்து நம்ம கும்பிடலாம் சார்?
தேய்பிறை பஞ்சமியில் வந்துட்டு வராகி அம்மனை வழிபடலாம். வராகி அம்மனுக்கு வந்துட்டு படையல் போடும்போது வந்துட்டு பூசணிக்காயில் படையல் போடுவாங்க, அரிசியில் விற்று விளக்கு போடுவாங்க. நிறைய இடத்துல வந்துட்டு வராகி அம்மன்கிட்ட இது இருக்குது. அது ரொம்ப பவர்ஃபுல் எஃபெக்ட். அது கரெக்டாக தேய்பிறை பஞ்சமியில் வந்துட்டு ரெகுலராக மாதம் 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 வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ரொம்ப குலதெய்வம் அருள் நமக்கு பூரணமாக கிடைக்கிறதுக்கு வழி செய்யும்.
இப்போ நிறைய சித்தர்கள் மகான்கள் எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் பத்தி படிச்சிருக்கோம். நீங்க அனுபவபூர்வமா உணர்ந்த ஏதாவது ஒரு மகான் பத்தி எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
பொதுவாகவே எனக்கு வந்துட்டு கோவில் வழிபாடு செய்கிறதோட மகான்களோட தரிசனம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்துட்டு நீம் கரோலி பாபாவை பற்றி பேசணும். நீம் கரோலி பாபா வாழ்ந்த சமகாலத்தில் வந்துட்டு யோகி ராம் சுரத்குமார் வாழ்ந்திருக்கார் திருவண்ணாமலையில். அவரை வந்துட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 10-12 முறை நான் நேரடியாக தரிசனம் பண்ணுறத பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. நான் ரமண மகரிஷியோட சின்ன வயசுலேருந்து ரொம்ப அதி தீவிர ஒரு பக்தராக இருந்தேன். அப்போது நான் வந்து யோகிராம் சுரத்குமார் வந்துட்டு நான் இது பண்ணும்போது நானும் என் ஃப்ரெண்டு போகும்போது அப்போ தான் ஆசிரமம் கட்டின்னு இருக்காங்க. அப்போ அவர் வந்துட்டு ஒரு வீட்டில் இருந்து தரிசனம் கொடுத்துட்டுருக்காரு. முன்னாடி விஐபிங்கெல்லாம் இருக்காங்க, அப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, ஃபாரினர்ஸ் எல்லாம் இருக்காங்க. கடைசியாக நான் போன உடனே கேட்டு மூடிட்டாங்க. அப்போ உட்கார்றதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கார்னரில் ஒரு எல் ஷேப்பில் ஒரு இது இருக்கும், போய் உக்காந்துட்டாங்க. உக்காந்ததுக்கப்புறம் அவர் எனக்கு சுவாமிகளை வந்து இருக்கார், பகவானை என்னால் பார்க்க முடியல. ஹாலில் இருக்கிறவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார்னு சொல்லிட்டு அந்த இது போயிட்டு பாடல் போயின்னு இருக்கு, பிரார்த்தனை போயின்னு இருக்கு. அவர் உக்காண்ட்ருக்கார்.
அப்புறம் நான் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தேன், நமக்கு தரிசனம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் பொறுத்து என்ன பண்ணார், அவர் ஏந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டே வருவார். அதாவது ஒரு மகான் நம்மளை பார்க்குறாருனாக்கா நயன தீட்சைன்னு பேர். கண்ணால் வந்துட்டு மீன் எப்படி கண்ணாலேயே தன் குஞ்சுகளை பொறிக்குதோ அதை மாதிரி வந்துட்டு நயன மகான்கள் பார்த்தாலே நமக்கு தீட்சை தான். அவர் நயன தீட்சை எல்லாரையும் பார்த்துக்கிட்டே வர்றாரு. பார்த்துக்கிட்டு வந்துட்டு ஒரு திண்ணை மாதிரி இருக்குது, நான் கடைசியாக உட்காந்துருக்கேன், வந்து மேலே உட்காந்துட்டார். திண்ணை மேலே உட்காந்துட்டு அவருடைய பாத கட்டை விரல் வந்துட்டு என் மேலே பட்டுன்னு இருக்கு. அது மிகப்பெரிய தீட்சை. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கட்டை விரலில் வந்துட்டு நம்ம பூமியில் நடராஜர், சிதம்பரம் நடராஜர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவருடைய நடனங்களை வந்து கட்டை விரலில் தான் பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. அந்த கட்டை விரல் வந்துட்டு என் மேலே படுறதுங்கிறது பெரிய விஷயம். அது ஒரு தீட்சை தான் அது. அதற்கு கிட்டத்தட்ட அவர் அந்த இடத்த விட்டு எழுந்திருக்கவே இல்லை. நான் பஜனை பாட்டு போய்கிட்டே இருக்குது. ஒரு 2 hours பஜனை போகுது, அவர் அந்த இடத்த விட்டு எழுந்திருக்கவே இல்லை. அப்படின்னா எனக்கு எவ்வளோ கொடுப்பனை பாருங்க.
ரொம்ப சிறப்பு சார். இப்ப அவரு வந்து நம்ம போய் கும்பிடுறோம், இப்ப உங்களுக்கு வந்துட்டு கிடைச்சிருச்சு, தீட்சை கிடைச்சது, அவர் மூலியமா நிறைய விஷயங்கள் நீங்க வந்து உள்ளபூர்வமா வந்து அனுபவிச்சிருந்திருக்கீங்க. இதே போல மக்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கும்போது அவர்கிட்ட என்ன விஷயங்கள்லாம் கேட்டு போலாம், எப்ப போய் அவரை வந்து வழிபடலாம்?
அந்த ஆசிரமம் உள்ளே போயிட்டு வந்தாலே போகிறோம். அந்த ஆசிரமம்குள்ளே போனாலே நமக்கு என்ன நமக்கு தேவை இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைச்சிடும். யாரும் வெறுங்கையில் போகிறது இல்லைன்னே வாசகம் இருக்கும். அப்படி ஒரு ஆமாம் ஆமாம், ரொம்ப பவர்ஃபுல் எஃபெக்ட் அது.
திரும்பி போறது இல்ல.
அவரை வழிபட்டுட்டு ரமண மகரிஷி சேஷாத்ரி சுவாமிகள்னு இருக்கார் ரமண மகரிஷி பக்கத்துலேயே. அவரெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய மகான். அவர் சேஷாத்ரி மகரிஷியிலேருந்து அங்கே ஒரு துளி மண், இப்போ வீடு ராசியே இல்லை, எனக்கு வீடே கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வருத்தப்படுவாங்க. சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திலிருந்து அந்த ஹோம குண்டம் பண்ணுறாங்க பாருங்கள், ஒரு 2 துளி மண் போகிறோம் அங்கே, அதுக்குன்னே வச்சுருப்பாங்க, அங்கே பள்ளம் இருக்கும். அந்த 2 துளி மண் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் சேகரித்து வைங்க, கண்டிப்பாக வீடு அமையும்.
அந்த அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நம்ம எந்த மாதிரி வீட்டுல வைக்கணும்?
பூஜை ரூமில் வைக்கலாம். பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த மண்ணுக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலே வீடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வீடு இதுவாகிடும்.
சொந்த வீடு.
வீட்டில் தோஷம் இருக்குது, வாஸ்து சரியில்லை, வாஸ்து கோளாறு நீக்கும்.
அதை எப்படி மஞ்சள் துணியில ஏதாவது முடிஞ்சு வைக்கணும், அப்படி ஏதாவது
மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்கலாம், வழிபாடு பண்ணலாம்.
முடிஞ்சு வச்சு வழிபாடு பண்ணணும். இது இல்லாம இப்போ நிறைய பேருக்கு வந்து பண கஷ்டம், மன கஷ்டம் இப்படி நிறைய இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் எந்த மாதிரி அங்க போய் வேற ஏதாவது பொருட்கள்
மகான்கள் கிட்ட நீங்கள் போனாலே உங்களுக்கு எல்லா பிராப்தம் கிடைச்சிடும். நீங்கள் போயிட்டு எனக்கு இதை கொடுங்கன்னு வேண்ட வேண்டிய அவசியமே கிடையாது.
போய் பார்த்தாலே போதும்.
எல்லா பிராப்தம் பார்த்தாலே போதும்.
இப்ப அவர் எங்க இருக்காரு சார்? திருவண்ணாமலையில மட்டும்தான் இருக்காரா, இல்ல வேற எங்காவது இங்க சென்னைக்குள்ள இருக்கக்கூடியவங்க உள்ளூர்லயே வந்து எங்காவது ஒரு மடம் இருக்கா?
இல்லை, அவரு ஜீவசமாதி ஆகிட்டார், சமாதி ஆகிட்டார்.
அவர் ஆசிரமம் தான் திருவண்ணாமலையில், வேறு எங்கேயும் வெளியில் எங்கேயும் வழிபாடு இல்லை. மந்தவெளியில் அவருடைய ஃபோட்டோ வச்சுட்டு வழிபடுறாங்க, ஒரு மன்றம் மாதிரி வச்சு. பட் ஆனால் அங்கே மெயின் அங்கே தான், திருவண்ணாமலை தான்.
இப்ப நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஏதாவது ஒரு மடத்துல போயிட்டு அவங்களுக்கு ஜாதக ரீதியாவே இருக்கும், நீங்க ஏதாவது ஒரு மடத்துல போயிட்டு சேவை பண்ணணும், அங்க போயிட்டு நீங்க ஏதாவது தான தர்மம் பண்ணணும்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவருக்கு அப்படி ஜாதகத்துல இல்லைன்னாலும் அப்படி இருந்தாலுமே போய் எந்த மாதிரியான சேவைகள் எல்லாம் செய்யணும், செஞ்சா என்ன பலன்?
அங்கே வந்துட்டு தினம் வந்துட்டு அன்னதானங்கள்லாம் நடக்கும். திருவண்ணாமலையில் வந்துட்டு அன்னதானங்கள் நடக்கும். நம்மளால் முடிஞ்சதுக்கு சேவைன்னாக்கா என்ன, நிறைய சித்தர்களும் இதெல்லாம் உட்காண்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நம்ம அவங்களுக்கு வந்துட்டு அன்னதானங்கள் இது பண்ணலாம். கோவிலுங்களில் வந்துட்டு இப்போது யோகிராம் சுரத்குமார் ஒரு ஆசிரமத்தில் வந்துட்டு அன்னதான கூடம் இருக்குது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், தட்டு கழுவி கொடுக்கலாம், அந்த தானத்துக்கான பணம் உதவி பண்ணலாம், கோவில் சுத்தம் பண்ணுறதுக்கான வழிபாடுகள் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணோம்னாக்கா நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க முடியும்?
நமக்கு என்ன இப்போ பிரச்சனைங்க என்ன இருக்குது, பண பிரச்சனையா, திருமணமாகலையா, நமக்கு என்ன தேவை இருக்கோ அது வந்து பூர்த்தியாகும்.
அது பூர்த்தி ஆயிடும். சிறப்பு. சரி, இப்ப அவரை வழிபடணும் அப்படின்னா ஏதாவது ஸ்பெஷலா மந்திரங்கள் ஏதாவது இருக்கா? இந்த மந்திரங்கள்
யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா அப்படிங்கிற மந்திரம் சதா சர்வகாலமும் சொல்லிக்கிட்டு இருந்தாலே ராமபிரானை வழிபட்டதுக்கு சமம். ஏன்னா பல லட்சம் நாமங்களை உச்சரித்து உச்ச நிலைக்கு போனவர் அவர். சதா சர்வகாலமும் ராம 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 ராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் சொல்கிற அந்த மந்திரத்தை சதா சர்வ காலமும் உச்சரித்து அவருடைய எனர்ஜி லெவல் ரொம்ப பெருசு வருது. அந்த நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, பாஸ்பரஸ் அது ஜீரோ லெவலில் இருக்கிறவர். நீங்கள் அங்கே போனீங்கனாலே போகிறோம், அந்த வைப்ரேஷன் நமக்கு வந்துட்டு நல்லது கிடைக்கும்.
சில நபர்களுக்கு வந்து சில சித்தர் வழிபாடுகள் தான் ரொம்ப சிறப்பா இருக்கும். சில ஜாதகக்காரங்களுக்கு இந்த சித்தரை நீங்க புடிச்சுக்கோங்க, அவர் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாருமாங்க. அப்படி இவருக்கு எந்தெந்த ஜாதகக்காரர்கள் போனா, எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் போனா சிறப்பு?
அப்படி போகணும். இந்த தனிப்பட்ட முறையில் 27 நட்சத்திரத்துக்கு 27 சித்தர்கள் இருக்காங்க. ஆனால் திருவண்ணாமலையில் போனாலே உங்களுக்கு எல்லா சித்தர்களும் வழிபட்டதுக்கு சமம். கிரிவலம் போங்க, சூட்சும ரூபத்தில் நமக்கு மலை ஒட்டினா மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் சித்தர்கள் வந்துட்டு கிரிவலம் வந்துட்டு இருப்பாங்க. அதற்கு தான் நாம் என்ன பண்ணணும்னாக்கா லெஃப்ட் சைடு தான் நம்ம போகணும், ரைட்டில் நம்ம நடக்கக்கூடாது. அவங்க ஸ்தூல ரூபத்தில் கிரிவலம் வந்துட்டு இருப்பாங்க. நிறைய மகான்கள் வந்துட்டு அங்கே ஜீவ சமாதியை அடைஞ்சிருக்காங்க, வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸ்தூல ரூபத்தில் இன்றைக்கும் வந்துட்டு நிறைய பேர் கண்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே நீங்கள் கிரிவலம் போகிறது பெரிய விஷயம். இப்போ வந்து ஆந்திராவிலேருந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழ்நாட்டை விட ஆந்திரா மக்கள் வந்துட்டு இப்போ கிரிவலத்துக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. நீங்க உங்களுக்கு ஏதாவது சூட்சும ரூபத்துல சித்தர்கள் யாராவது காட்சி கொடுத்துருக்காங்களா?
எனக்கு யோகிராம் சுரத்குமார் காட்சியே பெரிய விஷயம். சூட்சுமம் என்ன நேரடியாக காட்சி கொடுத்துட்டாரு.
ஓகே. இல்ல அதுக்கப்புறமா கேக்குறேன். அதுக்கப்புறமா நேர்ல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா?
இருந்திருக்கும், பட் நான் எனக்கு அது உணரலை, நான் உணரலை இன்னும்.
சரி. ஸோ அங்க வழிபாட்டு முறை அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
அங்கே அவருடைய திருவுருவ சிலை வந்துட்டு சமாதியில் இருக்குது. அந்த சமாதி வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 நல்ல விஷயமானது. சமாதி வழிபாடு பண்ணலாம். பூஜை காலையிலேயே பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பஜனை பண்ணுவாங்க. அந்த பஜனையில் கலந்துக்கிட்டாலே நமக்கு ரொம்ப அந்த நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்.
திருவண்ணாமலையில ரமண மகரிஷி அவர் பத்தியும் சொன்னீங்க. அவர் பத்தி இன்னும் கூடுதலான விஷயங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரமண மகரிஷியை பற்றி பேசணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். ரமண மகரிஷி வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆசிரமத்தில் போயிட்டு நாம் உட்கார்றோன்னு வச்சுக்கோங்க. அவர் ஜீவ சமாதியாண்ட நாம் உட்கார்றோன்னாக்கா ரொம்ப சைலண்ட்டாக, நீங்கள் பின்னு கீழே போட்டாலும் சவுண்டு வரும், அந்த அளவுக்கு நிசப்தமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நம்ம எண்ணங்கள் வந்துட்டு பந்து, அப்படி பந்து எப்படி அமுங்குமோ அதை மாதிரி நம்ம எண்ணங்களும் அமைஞ்சிடும். எண்ணத்தினுடைய கூட்டு சக்தி தான் மனசு. ஒவ்வொரு எண்ணத்தினுடைய கூட்டு சக்தி தான் மனசு. மனசு அழியணும் அப்படின்னாக்கா, அடங்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ரமண மகரிஷியை நினச்சாலே போகிறோம். நம்மளோட எண்ணங்களும் மனசும் அழியும். அதாவது நம்ம கர்மா நமக்கு தொடுறதுக்கு காரணம் என்ன? நம்மளுடைய இதுதான், எண்ணங்களும் மனசு தான். நிறைய ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒவ்வொரு மனசு மாறிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணங்கள் கூடுறதும் மனசு கூடுறது தான் நமக்கு வந்து பிறவி கர்மாவை நம்ம சேர்த்துட்டோம். ஸோ பிறவி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா முதல்ல மனசை வந்து அழிக்கணும். அழிக்கணும்னா அதை அழிக்க முடியாது. அது என்ன, யார் இந்த மனசுனா என்னங்கிறத நம்ம பார்க்க தெரியணுன்னாக்கா நீங்கள் ரமண மகரிஷி தான் வழிபடணும். அவர்கிட்ட போனீங்கன்னாக்கா நமக்கு ஞான நிலையே கிடைக்கும்.
சரி, அவருக்கும் ஏதாவது ஸ்பெஷலா இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றி வழிபடுறது, இல்ல அவருக்கு பிடித்த விஷயங்கள் ஏதாவது படையல் வைக்கிறது, அப்படி ஏதாவது வழிபாடு பண்ணணுமா?
அவர் எதையுமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டார். இதுங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்லாம் ஒரு பெரிய விஷயம் அது ரமண மகரிஷி பற்றி இது பண்ணுறது. அவருக்கு தேவை என்ன, நீங்கள் எதை செஞ்சாலும் இது செய்யறது யார், அதை அந்த மூலத்தை பிடிக்க சொல்லுவார். நான்கிற அகம்பாவம் அழியணும், நான்கிற எண்ணம் அழியணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது இப்போ நான் இந்த வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது கூட தவறுன்னுவார். அந்த மாதிரி பால் பிரெண்டன் அப்படிங்கிற அமெரிக்க பத்திரிகையாளர் வந்து அவர் வந்து கேட்க வர்றார், மனம்னா என்ன எண்ணம்னா என்னன்னு கேட்க வந்தவர் ஒரு வாரம் உட்காந்துட்டார், கேட்க முடியல அவரால். ஏன்னா மனம் அங்கே வந்துட்டு டிஸ்ட்ராய் ஆகிடுச்சு அவருக்கு.
அப்ப ரொம்பவே டிப்ரெஷன்ல இருக்கேன், மன அமைதியே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு மன அமைதி கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ரமண மகரிஷி ஒன்ஸ் நீங்கள் போயிட்டீங்கனாக்கா அது வந்து மேக்னெட், உங்களை அடிக்கடிக்கு உங்களை இழுத்துரும். திருவண்ணாமலையே மேக்னெட்டு தான்.
சார் இது ஒரு விஷயம். இப்ப வந்து பொதுவாவே இளம் வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே வந்துட்டு சித்தர்கள் வழிபாடு பண்றாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்துட்டு சில இடங்கள்ல வந்து இது ஒரு மித்தாவே பார்க்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்ணா அவங்களும் சித்தராவே போயிடுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நினைக்கப்படுது.
இல்லை, இப்போ காலம் மாறிக்கிட்டு வருது. இப்போ நீங்கள் இப்போ அதுக்கு முன்னெல்லாம் பாருங்கள், அந்த சித்தர் வழிபாடு கோவிலெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் தான் பார்க்கலாம். இப்போ அப்படி கிடையாது, யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய இருக்காங்க. இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க, ஐடி பீப்புள் இவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டர்ஸு தான் இப்போ ஆன்மீகத்தை ஈடுபட்டுன்னு இருக்காங்க. காலம் மாறப்போகுது. இன்னும் ஒரு 5-10 வருஷம் பாருங்கள், நிறைய யங்ஸ்டர்ஸு தான் டெம்பிளில் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு இப்போ அவங்களுக்கு தெரியுது ஆன்மீக வழிபாடுனா என்னங்கிறது. இப்போ நிறைய புரட்சியே உண்டாகிக்கிட்டு இருக்கு.
சரி, இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுங்களேன். நிறைய கல்யாணம் ஆகாதவங்களும் அதிகமா அங்கதான் பார்க்க முடியுது. பொண்ணே கிடைக்கல, அதனால நானும் வந்து இவர் கூட சேர்ந்து அப்படியே இவர் வழிபட்டு சாமியாராவே போறேங்கிற மாதிரி டிசிஷன்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது நிஜம்தானா?
இல்லை, அது கர்மா பேஸ்டு. அது பொண்ணு கிடைக்கல, எனக்கு கல்யாணம் ஆகலைங்கிறதெல்லாம் கர்மா பேஸ்டு. அது ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு கேது வந்துட்டு லக்னத்தில் இருந்ததுனாக்கா விரக்தி. கேதுங்கிறது என்ன? விரக்தி. அந்த கேது ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் திருமணம் பண்ணி வச்சிங்கனாக்கா என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் திருமணமே பண்ணி வச்சாலும் அதில் ஈடுபாடு இருக்காது. அவர் சன்னியாசி மாதிரி தான் இருப்பார். அவர் கேதுவோட மாந்தி சேர்ந்ததுனாக்கா இன்னும் மோசமாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா, அவங்க ஆன்மீகத்தை நோக்கி தான் போயின்னு இருப்பாங்க. இல்லறத்தில் வந்துட்டு அவங்களுக்கு ஈடுபாடு குறைஞ்சி தான் இருக்கும். அதனால தான் நாம் அந்த ஜோதிடர்கள் இதெல்லாம் வந்துட்டு பலன் பார்க்கும்போது எந்த கிரகம் எதை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்.
சிறப்பு. நிறைய விஷயங்கள் தெளிவான விஷயங்களா கொடுத்திருந்தீங்க, தகவல்களா. ரொம்ப நன்றி.
நன்றி.